இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடல் வளமும் மீனவர்களுக்கு தான் சொந்தம், நாட்டு வளமும் மீனவர்கள் நமக்கு தான் சொந்தம். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக அதிமுக வாக்களிச்சு ஏமாறாதீங்க. உங்களுக்காக நாட்டுல எப்படி DSP, DGP, SP, inspector, sub inspector இருக்குதோ அதே மாதிரி போலீஸ் படையை, காவல் படையை, நெய்தல் படையை கட்டுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தயாராக இருக்கிறார். நீ நெய்தல் படையை இறக்கி விட்டு பாரு, சிங்களவன் கப்பற்படை துண்டக்கான துணியக்கான இந்திய நிலப்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு, கடற்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு, பாரு. சவால். சிங்களவன் ஓடுறத நீ பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இது வரைக்கும் அவன் அடிச்சு நம்ம திரும்பி வந்தோம். இனிமேல் தமிழர்கள் நாம திருப்பி அடிக்கிற காலம் வந்து விட்டது. அதை உருவாக்குங்க 2026ல. இந்த பரந்தூர் விமான நிலையம் 2024ஆம் ஆண்டிலே நாங்கள் விமான நிலையத்தை கட்டிவிடுவோம் என்று இந்திய பாராளுமன்றத்தில் பேசப்பட்டதே. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் போராட்டம் முடிவுக்கு வரும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்ஜ் கோட்டையிலே செந்தமிழன் சீமான் ஆகிய நான் என்ற பதவி ஏற்கும் போது பரந்தூர்ல விமான நிலைய போராட்டத்தை ரத்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் பரந்தூரிலே விமான நிலையம் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற செய்தி உங்களுக்கு வரும், கட்டாயம் வரும். எங்கள் அண்ணன் கையெழுத்து போட்ட உடனே மக்களுக்கு எதிரான அத்தனை விஷயங்களையும் நாங்க ரத்து செய்வோம், தடை செய்வோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.